ஆத்ம varahi யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் பொன்னியின் செல்வன் வழிபட்ட varahiamman மிக எளிமையாக வணங்கினாலே வரங்களை வாரித் தருபவள். பொன்னியின் செல்வன் பற்றியும் தஞ்சாவூர் பெரிய கோவில் பற்றியும் உலக தமிழர்கள் தற்போது படித்து கொண்டிருக்கும் நிலையில் ராஜராஜ சோழன் வழிபட்ட varahi அம்மனை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை நாம் தெரிந்து கொள்வோம். அருள்மொழி தேவன் என்ற இயற்பெயர் கொண்ட ராஜராஜ சோழனுக்கு வழங்கப்படும் பல்வேறு பெயர்களில் பொன்னியின் செல்வன் என்ற பெயரும் ஒன்று என்று சொல்லப்படுகிறது. அதே போல பொன்னி என்பது காவிரி நதியை குறிக்கும் இன்னொரு பெயர் ஆகும். அருள்மொழி தேவன் சிறுவனாக இருந்த போது பொன்னி நதியில் தவறி விழுகிறார். அப்போது பொன்னி நதியே காப்பாற்றி தந்ததால் பொன்னியின் செல்வன் என்றும் பெயர் ஏற்பட்டதாக பொன்னியின் செல்வன் கதை தெரிவிக்கிறது. இதில் ராஜராஜ சோழனை ராஜராஜ சோழன் என்று குறிப்பதற்கு பதிலாக பொன்னியின் செல்வன் என்று குறிப்பிட்டு எழுதப்பட்ட பதிவுகளை நீங்களும் பார்த்திருக்க கூடும். இதற்கு காரணம் பொன்னியின் செல்வன் என்றால் ராஜராஜ சோழன் என்று நம்பப்படுகிறது. நாவல் அப்படிதான் சொல்கிறது. தஞ்சை பெரிய கோவிலில் varahiamman வழிபாடு சிறப்பு வாய்ந்தது. இங்கு varahi அன்னை தனி சன்னதி கொண்டு வீற்றிருக்கிறார். varahi அம்மனுக்கு வாழைப்பழம் படைக்கலாம். மாலை நேரத்தில் varahi அம்மனுக்கு கிழங்கு வகைகளை படைத்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. பெரிய கோவிலை கட்டிய மாமன்னர் ராஜராஜ சோழன் போருக்கு செல்லும் முன்பு varahi அம்மனை வணங்குவதை வழக்கமாக வைத்திருந்தார். மாமன்னர் ராஜராஜ சோழன் இந்த அன்னையின் அருள் பெற்றுத்தான் எந்த செயலையும் தொடங்குவார். தஞ்சாவூர் கோவிலில் varahi அம்மன் காவலாக இருப்பது போல தஞ்சாவூர் பெரிய கோவிலை பாதுகாக்கவும் நகரத்தை பாதுகாக்கவும் நகரின் எட்டு திசைகளிலும் உக்கரகாளியம்மன், வடபத்ரகாளியம்மன், கௌரியம்மன், mahisasurmardini, நிசபசூதனி, காளியம்மன் என எட்டு கோவில்களை எட்டு திசைகளுக்கு உரிய அதிபதியாக படைத்துள்ளார் ராஜராஜ சோழன். இதே போல பட்டீஸ்வரம் Durgai அம்மன் ராஜராஜ வழிபட்ட ஆலயம். தஞ்சைக்கு செல்பவர்கள் மறக்காமல் varahi அம்மனையும் பட்டீஸ்வரம் Durgai அம்மனையும் வணங்கி வர காரிய வெற்றி உண்டாகும். varahi அம்மனை எந்தெந்த நாட்களில் வழிபாடு செய்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதையும் நாம் பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமைகளில் varahiயை வழிபட்டால் நோய்கள் தீரும். திங்கட்கிழமைகளில் வழிபட்டால் மனநல பாதிப்புகள் நீங்கும். செவ்வாய்க்கிழமைகளில் varahiயை வழிபட்டால் தீரா கடன் தொல்லைகள் தீரும். புதன்கிழமை வழிபட்டால் குழந்தை பேறு உண்டாகும். வியாழன் கிழமை வாராகியை வழிபட்டால் கல்வி மற்றும் சிறந்த ஞானம் பெருகும். வெள்ளிக்கிழமைகளில் வழிபட்டால் பண பிரச்சனை மற்றும் குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்து நிற்கும். சனிக்கிழமைகளில் வராகியை வழிபட்டால் நினைத்த காரியம் கைகூடும். ஆத்ம varahi யூடியூப் சேனலுக்கு தங்களுடைய ஆதரவுகளை கொடுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்ற பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளவும்.